சேலத்தில் மாவட்ட செயலாளராக இருக்கிற செல்வ கணபதிக்கு வாய்ப்பு. கள்ளக்குறிச்சியில் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் மாவட்ட செயலாளர் அங்கையர்கண்ணிக்கு வாய்ப்பு. நீலகிரி ஆர் ராசாவுக்கு வாய்ப்பு.
சார், இதில் 21 தொகுதிகளில் புதுமுகங்கள் யார் இருக்கா?
புதுமுகங்கள் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபேஸ் ஒரு 11 ஃபேஸ் இருக்காங்க, நியூ ஃபேஸ் 10. இதில் இந்த தருமபுரியில் ஒருவேளை டாக்டர் பிரபு கிடைத்தால் நியூ ஃபேஸு. கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தாலும் அங்கையர்கண்ணி நியூ ஃபேஸ் தான் எம்பிக்கு.
இந்த இளைஞரணியை சேர்ந்தவங்களுக்கு இதில் எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது சார்?
5 பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஈரோடு கே இ பிரகாஷ் அவர் அங்கே தான் இருக்காரு, மாநில பொறுப்பில் இருக்காரு. பெரம்பலூர் அருண் நேரு இளைஞர் இருக்காரு. TR Balu தான் ஸ்ரீபெரும்புதூருடைய எம்பி வேட்பாளர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் ஒரு 10 நாட்களுக்குள் ஒரு பெரிய பரபரப்பு என்னன்னா, பிரியங்கா அவர்கள் போட்டியிட போகிறார். உண்மையிலே அமைச்சர் உதயநிதி, இளைஞரணி செயலாளர் இதெல்லாம் வைத்துக்கொண்டு முதல்ல யாரை மாற்றணும்னா நீங்கள் வேற எங்கேயும் மாற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்ரீபெரும்புதூர் இத்தனை முறை போட்டிட்டீங்க, கட்சியில் பொருளாளர் இருக்கிறீங்க, உங்கள் மகன் அமைச்சராக இருக்கார். 50 வருடமாக தஞ்சாவூரில் ஆளே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு தான் திமுக இருக்கு. மீண்டும் பழனிமாணிக்கம், அது திமுக டிஎன்ஏ வேற ஏடிஎம்கே டிஎன்ஏ வேறன்னு பேசலாம். ஆனால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கட்சி நகர்த்த வேண்டும். ஏன்னா பாஜக பெரும் கட்சியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கு. இரட்டை இலைக்கு தொட போறேன்றாங்க, தொட போறதில்லை, அது உண்மை. ஆனாலும் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திமுக 21 தொகுதிகளில் போட்டியிட போது 18 தொகுதிகள் கூட்டணி கட்சி கொடுத்துருச்சு. இந்த 21 தொகுதிகளில் யார் யார் போட்டியிட போகிறாங்க? அந்த வேட்பாளர் பட்டியல் தயாராகிடுச்சா சார்?
தயாராகிவிட்டது, வெகு விரைவில் அறிவிக்க போகிறாங்க. அதுக்கு முந்தி நம்ம சொல்லிடுவோம். சென்னை வடக்கு ஏற்கனவே எம்பியாக இருக்கிற கலாநிதி வீராசாமி, சென்னை தெற்கு தமிழச்சி தங்கபாண்டியன், இவரும் ஏற்கனவே எம்பியாக இருக்கிறார், அவருக்கு மீண்டும் வாய்ப்பு. மத்திய சென்னை வேறு யாரும் இல்லை, தயாநிதி மாறன். அடுத்து காஞ்சிபுரம் ரிசர்வ் தொகுதி செல்வம், ஏற்கனவே ஒரு எம்பியாக இருக்கார், மீண்டும் அவருக்கு வாய்ப்பு. அரக்கோணம் ஏற்கனவே எம்பியாக இருக்கிற ஜெகத் ரட்சகன் மீண்டும் வாய்ப்பு. வேலூர் கடந்த முறை வெற்றி பெற்ற கதிரானந்துக்கு மீண்டும் வாய்ப்பு. தருமபுரியில் குழப்பம் நீடிக்கிறது. இறுதி கட்டத்தில் யாருக்கு வாய்ப்புனா 3 பேர் சொல்கிறாங்க. ஏற்கனவே எம்பியாக இருந்த டாக்டர் செந்தில்குமார், அப்புறம் டாக்டர் பிரபு. இந்த டாக்டர் பிரபு வீரபாண்டி அவருடைய உறவினர் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பழனியப்பன், ஏற்கனவே அதிமுகவில் கல்வித்துறை அமைச்சராக இருந்து திமுகவில் இணைந்த பழனியப்பன், அவருக்கு வாய்ப்புங்கிறாங்க. இந்த 3 பேரில் யாருக்கு அதிக வாய்ப்புனா பழனியப்பனுக்கு வாய்ப்பு இருப்பதாக ஒரு தரப்பு சொல்கிறது. ஏனென்றால் நாங்கள் தருமபுரியிலேருந்து வன்னியர் கேண்டிடேட் தான் பண்ணோம், கவுண்டர் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதை தவிர மீறி இதையும் மீறி புது வன்னியர் வேட்பாளர் யார் வருவாங்கன்னு தெரியல.
அப்புறம் திருவண்ணாமலை ஏற்கனவே எம்பியாக இருக்கிற CN Annadurai அவருக்கு மீண்டும் வாய்ப்பு. சேலத்தில் மாவட்ட செயலாளராக இருக்கிற செல்வ கணபதிக்கு வாய்ப்பு. கள்ளக்குறிச்சியில் முன்னாள் எம்எல்ஏ முன்னாள் மாவட்ட செயலாளர் அங்கையர்கண்ணிக்கு வாய்ப்பு. நீலகிரி ஆர் ராசாவுக்கு வாய்ப்பு. பொள்ளாச்சியில் வந்து இப்போ கரண்ட் எம்பியாக இருக்கிற சண்முக சுந்தரம் அவரும் கேட்கிறார், ஞானமூர்த்தி என்பவரும் கேட்கிறார். இந்த 2 பேரில் யாருக்கு வாய்ப்புன்னு தெரில. அதிக வாய்ப்பு ஞானமூர்த்திக்குன்னு சொல்கிறாங்க. அதை மீறி சண்முக சுந்தரம் ஜெயிப்பாரா இந்த வேட்பாளர் பட்டியலில் தெரியல. அடுத்து கோவையில் வந்து அண்ணாமலை நிற்க போகிற தொகுதியில் யார் வேட்பாளர் அப்படின்னு பார்த்து ரொம்ப கவனமாக தேர்வு செய்யணும்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்கார். இளைஞர் அணியிலிருந்து யாராக வரணும்னா டாக்டர் கோகுல் கிருபாசங்கர். இவர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமியுடைய மருமகன் டாக்டர், லோக்கலில் ஓரளவுக்கு பாப்புலரான ஃபிகர் இவர். ஆனால் இதை மீறி அதிமுகவில் மேயராக இருந்த ராஜ்குமார், அவருக்கு கணபதி ராஜ்குமார்னு சொல்கிறாங்க, சமீபத்தில் திமுக வந்திருக்கிறார். அந்த கணபதி ராஜ்குமாரும் இந்த பட்டியலில் ரேஸில் இருக்கார். யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரியல. கணபதி ராஜ்குமார் ஜெயிப்பாரா ரேஸில் அல்லது டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் ஜெயிக்க போகிறாரா தெரியல. தஞ்சாவூரில் வந்து பழனி மாணிக்கத்துக்கு சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி நேர மாறுதலுக்கு உட்பட்டிருக்கிறது. பழனி மாணிக்கம் ரேஸில் இருக்கார். அஞ்சுகம் பூபதி தஞ்சாவூருடைய மாநகராட்சியினுடைய துணை மேயராக இருக்கிறார். அவருக்கு வந்து ஏற்கனவே எம்எல்ஏ தேர்தல் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். அஞ்சுகம் பூபதிக்கு அதிக வாய்ப்பு இருந்த நேரத்தில் பழனி மாணிக்கம் தட்டி பறிக்கிறார் என்ற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் தான் போட்டியிடுவார் உறுதியாகிவிட்டது. தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள். தென்காசி ரிசர்வ் தொகுதி, இங்கே வந்து 2 அரசு டாக்டர்கள்கிட்ட மோதல். 2 பேருமே டாக்டர்ஸு. டாக்டர் சுமதின்னு ஒருத்தர் மோதுறாங்க, டாக்டர் ராணின்னு மோதுறாங்க. இந்த 2 பேரில் யாருக்கு கிடைக்க போகிறதுன்னு தெரியல. ஸ்ரீபெரும்புதூர் ஏற்கனவே எம்பியாக இருந்த TR பாலுக்கு தான் வாய்ப்பு அதிகம். பெரம்பலூரில் அருண் நேரு, அமைச்சருடைய நேருடைய மகன், அவர் உறுதியாகிவிட்டது. தேனியில் வந்து அங்கேயும் வந்து முதல் பெயர் தங்க தமிழ்ச்செல்வன் முதல் பட்டியலில் இருக்கார். அடுத்து கம்பம் செல்வேந்திரன் கேட்கிறார். பட் அவருக்கு உடல்நிலை வயது காரணமாக வேண்டாம் என்று தலைமை சொல்லியதாக தகவல் இருந்தாலும் அவர் வந்து ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. ஈரோடில் KE Prakash, அங்கே ரொம்ப காலமாக இளைஞர் அணியில் இருந்தவர், இப்போ மாநில பொறுப்பில் இருக்கார். அவருக்கு அதிக வாய்ப்பு. அதுக்கு அடுத்து திருவாசகம், அவரும் இளைஞர் அணியில் தான் இருக்கார். இந்த 2 பேரில் திருவாசகமாக KE பிரகாஷ்னா KE Prakash கை ஓங்கி இருக்கிறது. ஆரணியில் மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன், இவர் வந்து முழுக்க முழுக்க ஏவாவேலு அமைச்சர் அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பவர். அமைச்சர் ஏவாவேலு சொன்னதால் தான் இவர் எம்பி கேண்டிடேட்னு சொல்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ் கிட்டேருந்து திமுக வந்திருக்குது. அதனால் தரணிவேந்தனுக்கு அதிக வாய்ப்பு, அவர் மட்டும்தான் பெயர் வந்திருக்கிறது. ஸோ இது கிட்டத்தட்ட 21 தொகுதியில் இவர்கள் தான் வேட்பாளர்கள்.
சார், இதில் 21 தொகுதிகளில் புதுமுகங்கள் யார் இருக்கா?
புதுமுகங்கள் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபேஸ் ஒரு 11 ஃபேஸ் இருக்காங்க, நியூ ஃபேஸ் 10. இதில் இந்த தருமபுரியில் ஒருவேளை டாக்டர் பிரபு கிடைத்தால் நியூ ஃபேஸு. கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே எம்எல்ஏ இருந்தாலும் அங்கயற்கண்ணி நியூ ஃபேஸ் தான் எம்பிக்கு.
பொள்ளாச்சியில் ஒருவேளை சண்முகசுந்தரம் கிடைக்காமல் ஞானமூர்த்தி கிடைத்தால் அது நியூ ஃபேஸு. கோவையில் ரெண்டுமே new face, Ganapathi Rajkumar new face, doctor Gokul Kirubasankar new face. தஞ்சாவூரில் அஞ்சுகம் பூபதி கிடைத்தால் நியூ ஃபேஸ். தென்காசியில் யாருக்கு கிடைத்தால் டாக்டர் சுமதி அல்லது டாக்டர் ராணி, ரெண்டு பேருமே நியூ ஃபேஸு. பெரம்பலூரில் அமைச்சர் நேருடைய மகன் அருண் நியூ ஃபேஸு. ஈரோடில் ரெண்டு பேருமே நியூ ஃபேஸ், KE Prakash Thiruvasagam ரெண்டு நியூ ஃபேஸ் தான். ஆரணி தரணி வந்து நியூ ஃபேஸ். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் நியூ ஃபேஸ்.
சார், இப்போ சேலம் மாநாடு, இளைஞரணி மாநாடு அண்மையில் நடந்துச்சு. அதனை தொடர்ந்து சென்னையில் நடக்கும்போதும் இளைஞரணி செயலாளர் உதயநிதி வந்து தொடர்ந்து வலியுறுத்தினார், எம்பி தேர்தலில் இளைஞரணி சேர்ந்தவங்களுக்கு அதிக வாய்ப்பு தரணும் அப்படின்றத கோரிக்கை வச்சார். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த இளைஞரணியை சேர்ந்தவங்களுக்கு இதில் எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது சார்?
5 பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஈரோடு KE Prakash அவர் அங்கே தான் இருக்கார், மாநில பொறுப்பில் இருக்கார். பெரம்பலூர் அருண் நேரு அவரும் இளைஞர்கள் இருக்கார். தருமபுரியில் டாக்டர் பிரபு ஒரு வீரபாண்டி ஆறுமுகத்தோட உறவினர் நின்னாங்கன்னா அவரும் வாய்ப்பு இருக்கிறது. கோவை டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமியுடைய மருமகன், அவர் வாய்ப்பு இருக்குது. ஒரு 4 பேர் தெரிகிறது. இதில் புதிய முகங்கள் வேறு யார் வந்தாங்கன்னு தெரியல. இளைஞர் அணியில் எனக்கு தெரிந்து வேறு யாரும் இளைஞர் அணியில் 4-5 பேர் வாய்ப்பு இருக்கிறது.
இல்லை, இந்த 4-5 பேர் தான் இளைஞர் அணியிலேருந்து சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா காலங்காலமாகவே போட்டிக்கிட்டுக்கிட்டு தொடர்ந்து வயது தாண்டியும் இப்போ TR Balu போன்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, அப்போ இளைஞர் அணிக்கு வாய்ப்பு இல்லைன்றது அது ஒரு சோர்வு தட்டாதாங்க?
இல்லை, TR Balu மீண்டும் போட்டி என்பது ஒரு பெரிய பரபரப்புக்கிடையே நடக்கிற ஒரு விஷயம். TR Balu தான் ஸ்ரீபெரும்புதூருடைய எம்பி வேட்பாளர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் ஒரு 10 நாட்களுக்குள் ஒரு பெரிய பரபரப்பு என்னென்னா, பிரியங்கா அவர்கள் போட்டியிட போகிறார். கேரளாவில் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். தமிழ்நாட்டில் அவர் போட்டியிட வேண்டும் என்று ஒரு பெரிய அழுத்தம் இருந்தது. ஒரு பிரியங்கா காந்தி உத்தரப்பிரதேசத்தில் போட்டியிடுவதை விட தமிழ்நாட்டில் எங்கேயாவது போட்டியிட வேண்டும் என்று ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. டெல்லி தலைமையும் அதை விரும்பியது.
ஸ்ரீபெரும்புதூர்னா சென்டிமெண்ட்டாகவும் அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினச்சிருப்பாங்க.
ஆமாம், அவர் ராஜீவ்காந்தி அசாசினேஷன், அவர் படுகொலை செய்யப்பட்ட இடம் ஸ்ரீபெரும்புதூர்.
மறைந்த இடமா
அந்த தொகுதியில் ஒரு காங்கிரஸ் தலைவருடைய வாரிசு நின்றால் ஒரு பெரிய எழுச்சி இருக்கும், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மரியாதை இருக்கும் என்று
அது பாஜகவுக்கும் ஒரு செக் வைக்கிற மாதிரி இருக்கும்னு நினச்சிருப்பாங்க.
ஆமாம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டது. ராகுல் காந்தி அல்லது பிரியங்கா காந்தி. ராகுல் காந்தி அறிவிக்கப்பட்டு விட்டார். இப்போ இது என்னென்னா, பிரியங்கா காந்தி போட்டி என்ற ஒரு செய்தி பரவியதுமே TR Balu கதறி விட்டார். TR பாலுக்கு வழியில் டெல்லியில் போய் சமாதானம் பண்ணுவாங்களா, இல்லை திமுக தலைவர் மு க ஸ்டாலினை சமாதானம் பண்ணுவாரா தெரியல. என்னவோ இங்கேயோ போய் கதறி அழுது ஆர்ப்பாட்டம் செய்து மீண்டும் அங்கே எனக்கு வாய்ப்பு கொடுங்கள், எனக்கு வந்து வேறு யாருக்கும் கொடுத்துடாதீங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லி முதலமைச்சரும் திமுக தலைவரும் ஸ்டாலின் கிட்ட போய் நின்று அழுது வாங்கியதாக அண்ணா அறிவாலய வட்டாரங்கள் சொல்கின்றன. உண்மையிலே 82 வயது அவருக்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முறை ராஜ்யசபா எம்பி, 1986 to 1992 ஒரு முறை ராஜ்யசபா எம்பி, அதுக்கப்புறம் 7 முறை போட்டியிட்டிருக்கிறார், 6 முறை வெற்றி பெற்றிருக்கிறார். உண்மையிலே திமுக கழகம் வளர வேண்டும் என்றால் இவரெல்லாம் நிறுத்தவே கூடாது. TR Balu நிறுத்தாமல் ஒரு புதிய முகத்துக்கு வாய்ப்பு கொடுத்தால் அந்த கட்சி வளரும். உண்மையிலே அமைச்சர் உதயநிதி, இளைஞரணி செயலாளர் இதெல்லாம் வைத்துக்கொண்டு முதல்ல யாரை மாற்றணும்னா நீங்கள் வேற எங்கேயும் மாற்றக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ஸ்ரீபெரும்புதூர் இத்தனை முறை போட்டிட்டீங்க, கட்சியில் பொருளாளர் இருக்கிறீங்க, உங்கள் மகன் அமைச்சராக இருக்கார், தொழில்துறை அமைச்சராக இருக்கார் TRB ராஜா. அதனால் வந்து உங்கள் வாரிசும் நீங்கள் வந்து கொண்டு வந்துட்டீங்க, தயவு செய்து ஒதுங்கிருங்கன்னு சொல்லி TR Balu நிறுத்தாமல் இருந்தால் கட்சிக்கு நல்லது. அந்த பகுதி திமுக நிர்வாகிகள் மகிழ்ச்சி அடைவார்கள். திரும்ப திரும்ப உங்களுக்கு கொடுக்கறதால திமுக தொண்டன் சோர்வடைந்து விடுகிறான். எதிர்கட்சிகளுக்கு இந்த மாதிரி லாவணி பாடுவதற்கு வசதியாக இருக்கிறது.
நீங்கள் சொன்ன மாதிரி திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் மகிழ்ச்சி அடைவாங்கன்றீங்க. TR Balu மட்டும்தான் இருக்கிறாரா, இல்லை வேற யாராவது சீனியர் லிஸ்ட் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த தொகுதி அதை தாண்டி யாராலையும் வர முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய வேற யாரும் இருக்கிறாங்களா?
50 வருடமாக தஞ்சாவூரில் ஆளே இல்லையான்னு கேட்குற அளவுக்கு தான் திமுக இருக்குது. மீண்டும் பழனி மாணிக்கம் அவர் வந்து 84, 89, 91 3 முறை தொடர்ந்து போட்டியிட்டு தோல்வியடைந்தவர் எம்பி தேர்தலில். அதன் பிறகு 96லேருந்து போட்டியிடார். 1996, 1998, 1999, 2004, 2009, 2019 இந்த 6 முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இதுக்கு 10வது முறை, இப்போ ஏற்கனவே 3, இந்த 6, 9, 10வது முறை மீண்டும் அவருக்கு கொடுத்தீங்கன்னா 50 வருடம் தஞ்சாவூரில் வேறு ஆளே இல்லையா திமுகவில்? அங்கே அஞ்சுகம் பூபதி கேட்டிருக்கிறாங்க, ரைட் சாய்ஸ் அஞ்சுகம் பூபதி. அந்த மாதிரி இப்போ டெப்டி மேயராக இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லை வேறு யாருக்குன்னா கொடுக்கலாம். நான் என்ன கேட்குறேன், பழனி மாணிக்கம் தான் அங்கே நிற்க வேண்டுமா? இந்த முறையும் அவரும் TR Balu எப்படி கதறினாரோ அவரும் போய் திமுக தலைமையிடம் கதறிவிட்டார். அழுது ஆர்ப்பாட்டம் செய்து என்னுடைய வாழ்நாள் லட்சியம் இன்னொரு முறை இருந்துடுறேன், கடைசி முறைன்னு. இந்த கடைசி முறை கடைசி முறைன்னு எத்தனை பேருங்க எம்பி ஆகுறது?
ஒருவேளை TR பாலுவுக்கு ஒரு போட்டி அப்படின்றது வந்து, ஏன்னா அவர் சொந்த ஊர் சொந்த மாவட்டம், அதில் பழனி மாணிக்கம் அவருக்கு இருக்க அரசியல் எல்லாத்துக்கும் தெரியும், உள்கட்சி இதுன்னு. TR Balu கொடுக்கறதுனால பழனி மாணிக்கத்துக்கு கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டிய அந்த நிர்பந்தம் இருக்கா தலைமைக்கு?
இல்லை, நிர்பந்தம்லாம் விட்டுருங்க. நான் என்ன கேட்குறேன், இத்தனை முறை 5 முறை 6 முறை எம்பியாக இருந்தவர்களுக்கு மீண்டும் கொடுப்பதே தவறு. 6 முறை எம்பியாக இருந்துட்டாரு, 3 முறை தோத்துருக்காரு, கிட்டத்தட்ட 10 முறை. இந்த 10வது முறை கொடுத்தீங்கன்னா என்ன அவசியம்னு கேட்குறேன். அதனால் இந்த முறை ஸ்ரீபெரும்புதூர் TR Balu மாற்றினால் திமுகவுக்கு நல்லது. தஞ்சாவூரில் பழனிமாணிக்கத்தை தவிர்த்து விட்டு வேறு ஒருத்தர் கொடுத்தால் நல்லது. திரும்ப திரும்ப தொடர்ந்து ஒரே ஒரு முகங்களை பார்க்கும்போது ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அயற்சி ஏற்படுகிறது. எங்க திமுகவில் ஆளா இல்லை, எத்தனை பெரிய கட்சி, இத்தனை இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து கோலோச்சிட்டு ஆட்சி புரிகிற ஒரு கட்சி, ஒரு புதிய உங்களுக்கு வாய்ப்பு கொடுங்களேன். அது யார் செலவு செய்வது? பிரச்சனை என்னென்னா, TR Balu கொடுத்தால் அவர் செலவு செய்து கொள்வார், பழனிமாணிக்கம் கொடுத்தால் அவர் செலவு செய்வதற்காக நீங்கள் வந்து ஒரு கட்சியை வளர்க்காம விடுறீங்களே, அந்த பிரச்சனை பற்றி நீங்கள் சிந்திக்காமல் இருக்கீங்களே. இதை வந்து அமைச்சர் உதயநிதி தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இளைஞரணி செயலாளராக இருக்கார், வலிமையான இடத்துல இருக்கார். அவருக்கு வந்து இருக்கிற வாய்ப்பு இவருங்களாம் வேணாம், இவங்களெல்லாம் தடுக்கிற இடத்துல இருப்பார் நமக்கு தெரியும். ஆனால் புதிய உங்களுக்கு வாய்ப்பு என்ற அடிப்படையில் இந்த 2 பேர் மாற்றப்பட்டால் உண்மையிலே நல்லது.
பொன்முடி பையனுக்கு இந்த தடவை வாய்ப்பு இல்லையா?
அவர் கௌதம் சிகாமணிக்கு சீட்டு கேட்டார், பட் அவரே விரும்பலை. கள்ளக்குறிச்சி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி கோலோச்சிய அந்த மாவட்டங்கள்லாம் பிரிஞ்சு போயிருக்கு. பிரிக்கப்படும் போது சேலம் பக்கம் போயிடுச்சு, கள்ளக்குறிச்சி போயிடுச்சு. அவர் கட்டுப்பாட்டில் இருந்தால் அங்கயற்கண்ணி, உதயசூரியன், சேலத்தில் ஒரு பகுதி சிவலிங்கம் மாவட்ட செயலர் கட்டுப்பாட்டில் வருது. இவங்க யாரும் வந்து அமைச்சர் பொன்முடியோட ராசியாக இல்லை. இவருடைய வளர்ப்பு தான் செஞ்சி மஸ்தான். செஞ்சி மஸ்தானுக்கும் பொன்முடிக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்க, அவர் இல்லைன்னா மஸ்தானே இல்லை. அப்படி சண்டை, அதாவது யுத்தம்னா யுத்தம், அப்படி ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவருக்கு இந்த முறை நிறுத்தினாலும் அவருக்கு கஷ்டம்தான். பட் திமுக வந்து இந்த ஸ்வீப் ஆகிற நேரத்தில் கண்டிப்பாக தங்களுக்கு சீட்டு வேண்டும் என்று விரும்புவது தவறு கிடையாது. ஏன்னா கதிரானந்த் அப்படி தான் சீட்டே வேணான்னு சொன்னார் வேலூரில். அவரை நிறுத்தினால் தோற்று விடுவார்னு திமுக எல்லாரும் பேசிட்டாங்க வேலூர் மாவட்டத்தில். ஆனால் கதிரானந்த் பாருங்கள், இப்போ ஊடகங்கள்லாம் வந்து மீடியாவில் திமுக ஸ்வீப் திமுக ஸ்வீப்னு திரும்ப கதிரானந்துக்கு ஆசை வந்து விட்டது, திரும்ப நிற்கிறார். தொடர்ந்து புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது கட்சி வளரும். அதிமுக பாலிசி தான், நம்ம குறை சொல்கிறதுக்காக இல்லை. அதிமுகவில் யார் வேண்டுமானாலும் எம்பி,
அது தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கிறோம்.
ஆமாம், புத்துணர்ச்சி கிடைக்கிற ஒரு விஷயம். அதனால சொல்கிறேன், அது திமுக டிஎன்ஏ வேறு, ஏடிஎம்கே டிஎன்ஏ வேறன்னு பேசலாம். ஆனால் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கட்சி நகர்த்த வேண்டும். ஏன்னா பாஜக பெரும் கட்சியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இரட்டை இலைக்கு தொட போகிறேன்றாங்க, தொட போகிறது இல்லை, அது உண்மை. ஆனாலும் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. அந்த பிம்பத்தை உடைப்பதற்கு நீங்கள் புதிய முகங்கள் அங்கெல்லாம் போகாமல் நாம் தமிழர் பக்கம் போகிறாங்க, பாஜக பக்கம் போகிறாங்கன்னு புலம்புறதை விட்டுட்டு திமுக பக்கம் ஈர்ப்பதற்கு என்ன வழி? அந்த வழியை திமுக செய்ய தவறுகிறது.
அதிமுகவிலிருந்து வந்தவர்களுக்கு சமீபத்தில் போன முறை கூட வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். இந்த முறை எம்பியாக நிற்கிறது யாராவது இருக்காங்களா அதிமுகலேருந்து வந்தவங்க?
அதிமுகவிலிருந்து சமீபத்தில் சேர்ந்தவர்கள் 2 பேர் தாங்க, 4-5 பேர் இருக்காங்க. பட் வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி ஏற்கனவே அவருக்கு வந்து கட்சியில் சேர்ந்து கொஞ்சம் பழைய முகமாகிட்டார். தேனியில் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு புதிய வாய்ப்பு, எம்பி வாய்ப்பு கிடைத்தால் அவருக்கு புதிய வாய்ப்பு. அதே மாதிரி தருமபுரியில் பழனியப்பன், முன்னாடி கல்வித்துறை அமைச்சர் அதிமுக இருந்தவர், அவருக்கு வந்து புதிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த 2 பேருக்கு அதிமுகலேருந்து வந்த முகங்களில் அதிக வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறேன்.
திமுக இந்த முறை ஆட்சி 2021 ஆட்சி பொறுப்பேற்றதுக்கப்புறம் பெண்கள் வாக்குகளை மையப்படுத்தி தான் நிறைய ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. பேருந்து பயணத்தில் கட்டணம் இல்லாத ஒரு சலுகை, குடும்ப தலைவிகளுக்கு மகளிர் உரிமை தொகை, இப்படிலாம் புதுமை பெண் கல்வி திட்டம், இப்படி பெண்களை மையப்படுத்தி கொடுத்துக்கிட்டு வரனால இந்த முறை எம்பி தேர்தலில் பெண்கள் எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு?
இல்லை, அது பெரிய விவாதமாக இருக்குது. அது 33% இடஒதுக்கீடு திமுக கடுமையாக ஆதரிக்கிறதே, எவ்வளோ பேர் 21 சீட்டில் எவ்வளோ பேர் கொடுக்க போகிறீங்க, ஒரு 6-7 சீட்டு கிடைக்குமாங்கிறாங்க. எனக்கு தெரிந்தவரை அவ்வளோ கிடைக்குமான்னு தெரியல. மகளிருக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஒருவர், அப்புறம் தூத்துக்குடியில் கனிமொழி, அப்புறம் கள்ளக்குறிச்சியில் அங்கையர்கண்ணி, ஒருவேளை தஞ்சாவூரில் அஞ்சு பூபதி கிடைத்தால் அது ஒரு கேண்டிடேட், 4வது கேண்டிடேட்டு. தென்காசியில் டாக்டர் சுமதி அல்லது டாக்டர் ராணி 5. ஸோ 5 பெண்களுக்கு வாய்ப்பு இருப்பதாக கருதுகிறேன். இதில் யாருக்கு மிஸ் ஆகும்னா அஞ்சு பூபதிக்கு மிஸ் ஆகலாம். ஏன்னா பழனி மாணிக்கம் அவர் வந்து தலைமையிடத்தில் சொன்ன மாதிரி போய் அழுது ஆர்ப்பாட்டம் செய்து வாங்கியிருப்பதாக தகவல், அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத செய்தி. ஒரு 5 மகளிரில் 4 பேருக்கு கிடைக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு நல்ல சைஸபிள் நம்பர் தான்.
நன்றிங்க சார்.
நன்றி.